இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தேன் நெல்லிக்காய். நார்மலாக நம்ம தேன் நெல்லிக்காய் செய்கிற மாதிரி இது இட்லி பானையில் வச்சு அவிக்கவோ இல்லை தண்ணியில் கொட்டி அவிக்கவோ தேவையில்லை. ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். அரை மணி நேரத்துலேயே இந்த தேன் நெல்லிக்காய் செஞ்சிடலாம். நீங்கள் தேன் நெல்லிக்காய் விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம குங்குமப்பூவும் சேர்த்து பண்ணுறதுனால ஸ்கின் க்ளோயிங் ஆகிறத விட இன்னும் நல்லா ஒயிட்டனிங் ஆகும். இதை ஒரு வாரம் யூஸ் பண்ணுற மாதிரி கால் கிலோ நெல்லிக்காயில் தான் செய்கிறேன். கால் கிலோ பெரிய நெல்லிக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவலால் சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இதே மாதிரி ஃபோர்க்கால் ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப்பு சுகருக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த சர்க்கரையை நல்லா பாகாக காய்ச்சிக்கலாம். இந்த சர்க்கரை இப்போ கரைய ஆரம்பிக்குது. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது இதில் ஒரு பிஞ்சு அளவு குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பாகை நல்லா கொதிக்க விடுங்க. கேஸ் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒன்றரை கப்பு நெல்லிக்காவுக்கு கரெக்டாக ஒன்றரை கப் அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் எடுத்துக்கிட்டாலும் அதே ஒன்றரை கப் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாகு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இது கூட நம்ம க்ளீன் பண்ண நெல்லிக்காவையும் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காவை இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு தான் இதில் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வெள்ளைப்பாகு நல்லா கொதிக்கும் பொழுதே இந்த நெல்லிக்காவும் கரெக்டான பதத்துக்கு வெந்துடும். இந்த வெள்ளைப்பாகு நல்லா தலபலன்னு கொதிக்கிற வரைக்கும் கேஸ் ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதே மாதிரி நல்லா நுர வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே மாதிரி நுரையை நல்லா ஆற்றி விட்டதுக்கப்புறம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு இதை அப்படியே வேக விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு இதை வேக விட்டேன். இப்போ நெல்லிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. நெல்லிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இந்த வெள்ளைப்பாகோட பதம் பார்த்தீங்கன்னா ஒன்றையிலேருந்து ரெண்டு கம்பி பதத்துக்கு தான் இருக்கும். இதுக்கு மேலே இந்த சக்கரை பாகு சுண்ட வேணாம். இந்த சக்கரை பாகலையே இந்த நெல்லிக்காவை நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ இந்த நெல்லிக்காவை உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். கரெக்டான பதத்தில் நெல்லிக்காய் வெந்து நெல்லிக்காய் உடையாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. நம்மளோட இந்த தேன் நெல்லிக்காய் ரெடி ஆயிட்டு. இந்த கால் கிலோ நெல்லிக்காய் கரெக்டாக ஒரு வாரம் வரைக்கும் வரும். இப்போ இந்த நெல்லிக்காவை நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்ச கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சக்கரை பாகையும் நெல்லிக்காய் முழுகிற வரைக்கும் ஊற்றி வச்சுருங்க. இந்த நெல்லிக்காய் சக்கரை பாகில் ஊற ஊற அதோட டேஸ்ட்டு தான் இன்னும் அதிகமாகும். வெளியில் ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் வைக்கலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு இந்த தேன் நெல்லிக்காவை சாப்பிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் சிரப்போட ஒரு தேன் நெல்லிக்காய். இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye from Kousi. Thanks for வாட்சிங்.